இன்னைக்கு மக்கள் வண்டி யூடியூப் சேனல் வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 குட்டி காம்போ நம்ம ஆரம்பிச்சு விட்டோம். எல்லாருமே இன்னைக்கு 5 குட்டி காம்போல இறங்கிட்டாங்க. இப்போ நம்ம திண்டுக்கல் கண்ணன் பாத்தீங்கன்னா லைனா ஒரு 2 செம்மி 3 கருப்பாட்டு இருக்கு. வணக்கம். அப்படியே அள்ளி வச்சிருக்கிறீங்க.
வணக்கம்ண்ணா. ஆமாங்கண்ணா.
எத்தனை குட்டி? 5 குட்டிங்களா?
5 கடாய்ங்கண்ணா.
அஞ்சுமே கடை.
கடாய்ங்கண்ணா.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாமே?
அண்ணா இதில் ஒரு 15 20 நாள் குட்டிங்கண்ணா.
அதை நல்லா சொல்லிருங்க. 5 20 நாளான குட்டி.
ஆமாங்கண்ணா.
என்ன விலை வருதுங்க?
அண்ணா குட்டி 5 வந்து 11 ரூபா வருதுங்கண்ணா.
5 11 ரூபா வருது.
ஆமாண்ணா.
10 ரூபாய்க்கு ரவுண்டா பண்ணிடலாமா?
10 ரூபாய்னா கொடுத்துடலங்கண்ணா.
நான் ரவுண்டா 10 ரூபான்னு போட்டு விட்டுறேன்.
ஆ சரிங்கண்ணா. ஆ கிடா குட்டிங்கண்ணா.
10 ரூபான்னு 5 குட்டி, 5 குட்டியுமே கெடா குட்டி அப்படின்னு இருக்காரு. அஞ்சுமே பாத்தீங்கன்னா எல்லாமே 15 நாள் குட்டி. சரி, இந்த மாதிரி வார வாரம் நம்ம கிட்ட கிடைக்குமா?
ஆமாண்ணா. ஆ கிடைக்கும்ண்ணா, எடுத்துக்கலாங்கண்ணா. எடுத்துக்கலாம்.
வார வாரம் இதே காம்போல நம்ம கிட்ட ஒரு 6 குட்டிலாம் என்ன ரேட்டுக்கு போகுது?
ஆ எடுத்துக்கலாம். ஆனால் 15 நாள் குட்டி தான், ஏச்சி கேட்கக்கூடாது.
அப்படியா?
ஆமாங்கண்ணா.
15 நாள் குட்டி தான் எச்சு கேட்க கூடாது அப்படிங்கிறீங்களா?
எச்சி வேணா ரேட்டு கூட போகுது.
ரேட்டு இதே பிரவ குட்டியா இருந்தா
பிறவை குட்டியாக இருந்தால் 9 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
என்னங்க அதுக்கு இதுக்கு இதே 9,000 ரூபா தான் கேட்டிருக்கிறேன்.
6 குட்டி பிறவை குட்டி 9,000 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
இதை என்ன ரேட்னா ஃபைனல் சொல்லுங்க.
ஃபைனல் 10 ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா.
நான் ஒரு 9,500 ரூபா போட்டு விடுறேன்.
இல்லைண்ணா வராதுண்ணா. 10 ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் 9,500 போட்டு விடுங்க. என்னங்க?
இல்லைண்ணா அது 10,500 ரூபாய்க்கு கேட்டீங்க.
10,500 கேட்டீங்களா? சரி, ஓகே.
ஆமாண்ணா.
பாத்தீங்கன்னா ஃபைனலா 10 ரூபா போட்டுடலாம். ஓகே, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அஞ்சுமே கெடா குட்டின்னு இருக்காரு. இந்த குட்டி பாத்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி கண்ணன் கொண்டு வந்திருக்காரு.
ஆமாண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.